அவர் ஸ்ரீராமா ராமான்னு சொல்கிறது அந்த ராமகானம் வந்து அவ்வளோ விசேஷமானது. நம்மளுடைய உடம்புல இருக்கிற வியாதியும் தீர்க்கும் ராமகானம் ரொம்ப விசேஷம். அது விசேஷமாக நீங்கள் எல்லோரும் வந்து நாளைக்கு வந்து இந்த அனுமன் ஜெயந்தியில் எல்லோரும் கலந்துங்க. அப்புறம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருகின்ற புதன்கிழமை மார்கழி பதினேழு. ஒவ்வொரு வருஷமும் ஆங்கில புத்தாண்டில் ஒவ்வொரு பூஜை வைக்கிறோம். போன வருஷம் பாலா திரிபுர சுந்தரி, எங்கேயுமே இந்த பேரே முக்கால்வாசி பேருக்கு தெரியாது, அதை கலந்துக்கிட்டீங்க எல்லாத்துக்கும் விக்கிரகம் கொடுத்தோம். இந்த வருஷம் வந்து அந்த கங்கை பூஜை வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்துருக்கலாம். அங்கேயே கங்கை, அங்கே காசிலேருந்து தீர்த்தம், இந்த தீர்த்தம் காமிச்சு காமிப்பாங்க உங்களுக்கு. அங்கேருந்து பிளாஸ்டிக் கவர் சுற்றி செம்பு சொம்பில் வந்திருக்கு காசியிலேருந்து. ஏன்னா காசியில் பூஜை செய்கிற ஒரு ஐயர் நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவர். யாராவது போகணும்னு சொன்னால் அவர் அட்ரஸ் கொடுக்கணும். நீங்கள் போனீங்கன்னா பக்கத்தில் நல்லா இருக்கும். அப்பேற்பட்ட அங்கேருந்து காசியிலேருந்து தீர்த்தம், கங்கை தீர்த்தம். ஏன்னா சிவபெருமானுடைய சிரசில் வசிக்கிறாருன்னா கங்கை. நீங்கள் குழந்தைக்கு முதல்ல வந்து கொடுக்கறது வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்திம காலம், நம்ம காலம் முடிகிறப்ப இந்த தீர்த்தத்தை தான் ஊற்றுவாங்க. அதை உணவு இல்லாமல் கூட ரெண்டு நாள் கூட மூணு நாள் கூட நம்மளால் பசி தாக்கணும். ஆனால் தண்ணி இல்லாமல் ரெண்டு மணி நேரம் தாங்க முடியாது. அப்பேற்பட்ட அந்த கங்கமாதேவி பூஜை வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதி நடக்கிறது. காலையில் ஐந்தரை மணிக்கு சுப்பிரபாதம். இங்கே தினசரி கோமாதா, சேலத்தில் எங்கேயும் எந்த கோயிலும் கிடையாது. தினசரி கோமாதா பூஜை காலையில் ஆறு மணிக்கு எல்லாம் கோயில் திறந்தோம். நாளைக்கு வந்து ஆங்கில புத்தாண்டு விட்டு அஞ்சரை மணிக்கு திறந்துடுவோம். தினசரி இப்போ மார்கழி மாத பஜனை தினசரி நடக்குது. முடிஞ்ச அபிஷேகம் முருகனுக்கு இருந்துச்சு. யாராவது அபிஷேகம் பண்ணி தங்குறது இருக்கிறவங்க காலையில் நீங்கள் வேணால் அந்த அமௌண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா கடையில் சொல்லிடுவாங்க. நீங்கள் அதுக்கு உண்டான தொகையை கட்டினீங்கன்னா காலையில் அபிஷேகம் ஏற்கனவே ரெண்டு பேர் கட்டியிருக்காங்க. அபிஷேகம் ஆறு வந்து பதினாறு அபிஷேகம். அது முடிஞ்சு முருகனுக்கு வந்து தங்க கவசம் சாத்துப்படி. இப்போல்லாம் டிப்பிங்கு, இந்த தங்கரதம் கூட டிப்பிங். ஆனால் இந்த தங்க கவசம் வந்து ஒரு பவுன் எடுத்திங்கன்னா நாலு, அது தகுடை தட்டினா நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு தான் தகுடு. அந்த மாதிரி முருகன் வள்ளி தெய்வானைக்கு எல்லாத்துக்கும் அந்த கவசம் செம்பு கவசம் மேலே அப்படியே தங்க கவசத்தை போட்டிருக்கு. அப்பேற்பட்ட தங்க கவசம் ஆங்கில புத்தாண்டு விட்டு வருஷத்தில் ஆறு தடவை தான் போடுறோம். அது அன்றைக்கி ஜனவரி ஒன்றாம் தேதி அன்றைய தினம் முருகனுக்கு சாத்துப்படி தங்க கவசம். காலையிலேருந்து பூஜை ஆகிட்டே இருக்கும். பத்து மணிக்கு இந்த கங்கா பூஜை விசேஷமாக நடைபெறும். ஆரம்பித்தா அவர் வரும் பக்தர்கள் காலையிலேருந்து அன்னதானம் விசேஷமாக நடக்கும். நாளைக்கும் அனுமன் ஜெயந்திக்கு அன்னதானம். சாயந்தரம் இப்போ வடையெல்லாம் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்தி எட்டு வட்டம் வடை போட்டுட்ருக்காங்க. நீங்கள் வேணுங்கிறீங்க அதில் கலந்துக்கலாம். இந்த நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா கடையில் கட்டிட்டீங்கன்னா உங்கள் பேரில் அந்த வடையை சாத்துப்படி பண்ணுவோம். அந்த வடை வந்து எல்லாத்துக்கும் பிரசாதம், தயிர் சாதம், புளி சாதம், சக்கரை பொங்கல் மூணுமே நாளைக்கு வந்து இது. அதே மாதிரி ஆங்கில புத்தாண்டு விட்டு காலையிலேருந்து அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கும் சாயந்தரம் வரைக்கும். சாயந்தரம் வந்து டிஎம்எஸ் புகழ் திருப்பு புகழ் ஐயப்பன் அவருடைய இன்னிசை பக்தி பாடல் இன்னிசை கச்சேரி நடைபெறும். அது முடிஞ்ச உடனே தங்கரத புறப்பாடு விசேஷமாக நடைபெறும். இந்த ஒன்றாம் தேதியில் இந்த வருட பிறப்பு வந்து சில பேர்த்துக்கு வந்து சரியில்லாமல் இருக்குது. இது என்ன ராசிக்காரர் அப்படின்னா மேஷ ராசி, கடக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி இவர்களுக்கெல்லாம் இந்த வருடப்பிறப்பு சரியில்லை. அவர்கள்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். ஜனவரி ஒன்றாம் தேதி இருபது இருபத்தி ஏழாவது வருஷமாக ஆங்கில புத்தாண்டு பூஜை நடக்குது. பார்த்தீங்கன்னாவே பின்னாடி ஒவ்வொரு வருஷம் என்னென்ன பூஜை பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு லிஸ்ட்டே இருக்குது. அது மாதிரி வேறு எங்கேயுமே கிடையாது. அதனால் பக்தர்கள்லாம் நாளை தினத்துலேயும் நாளை மறுநாள் புதன்கிழமை புது வருட பூஜை அன்றைய தினம். ஏன்னா வருஷப்பிறப்பு அன்னைக்கு கலந்துக்கிட்டிங்கன்னா அந்த தினம் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் முருகப்பெருமான் அருள்வார். அப்பேற்பட்ட தினத்தில் அதனால் பக்தர்கள்லாம் வாருங்கள். நாளை தினத்திலையும் புதன்கிழமை ஆங்கில புத்தாண்டு தினத்திலையும் கலந்து கொண்டு வேண்டிய வரத்தை பெறுங்கள். அதே மாதிரி அன்னதானத்துலேயும் நீங்கள் அரிசி பருப்பு இதெல்லாம் கொண்டாந்து கொடுக்கலாம். நாளை காலையில், ஏன்னா சாயந்தரம் தான் அன்னதானம். அது மாதிரி அதே மாதிரி நாளான்னைக்கு காலையிலேருந்து அன்னதானம் புதன்கிழமை.